ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம தமிழில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பகுதி ஈயில் இருக்கிற தமிழ் அறிஞர்கள் மற்றும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பாரதியார், பாரதிதாசன், திருவிக்கா, நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொல்லி கவிஞர்களை பற்றியும் தலைவர்களை பற்றியும் நம்ம தனித்தனியாக வீடியோ வந்து பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? 6th-லேருந்து 12th வரைக்கும் இருக்கிற லைன் பை லைன் கொஷின்ஸை வந்து கம்பேர் பண்ணி எல்லாமே வந்து ஒரே வீடியோவில் வர்ற மாதிரி, சரிங்களா? பாரதியார் அப்படின்னா ஒரே இதில் வந்து 6th-லேருந்து 12th வரைக்கும் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி ஒரே வீடியோவில் வந்துடும். நீங்கள் சிலபஸ் வைஸ் ரிவைஸ் பண்ணும்போது அது ஒன்று மட்டும் பார்த்தாலே போதும், எல்லா கொஷின்ஸும் வந்து அதிலேயே வந்துடும். அவர் இயற்றிய நூல்கள் என்ன, மேற்கோள்கள் என்ன, அவரோட சிறப்பு பேர் என்ன, அவரோட காலங்கள், சரிங்களா? எல்லாமே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அந்த ஒரு இதுலேயே வந்துடும். சேம் அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா உடுமலை நாராயணகவி அவர்கள், பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் மற்றும் மருதகாசி அவர்களை பற்றி இன்றைக்கி ஃபுல்லாக வந்து பார்த்துடலாம், சரிங்களா? இவங்களோட வாழ்க்கை வரலாறு என்ன, இவங்கள் வாங்கின விருதுகள் என்னென்ன, மேற்கோள்கள், பாடல் வரிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடியே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும், சரிங்களா? நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, நான் டீட்டெயிலாக வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், உடுமலை நாராயணகவி அவர்கள், சரிங்களா? ஸோ இவரை வந்து என்னென்னு சொல்லுவாங்க, பகுத்தறிவு கவிராயர்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இவர் என்னென்னு சொல்லுவாங்க, பகுத்தறிவு கவிராயர்னு சிறப்பு பெயர் இருக்குது, சரிங்களா? இவரோட வாழ்க்கை குறிப்பு வந்து பார்த்தரலாம். இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா நாராயணசாமி. இவரோட இயற்பெயர் என்ன, நாராயணசாமி. இவருடைய பிறப்பு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 25/9/1899, சரிங்களா? இவர் பிறந்த நாள் எப்போ அப்படின்னா 25/9/1899. இவருடைய பெற்றோர்கள் யார் யாருன்னா கிருட்டிணசாமி மற்றும் முத்தம்மாள், சரிங்களா? அப்பா அம்மா யார் அப்படின்னா கிருட்டிணசாமி மற்றும் முத்தம்மாள். இவரோட ஊர் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உடுமலைப்பேட்டை அருகில் உள்ள பூலவாடி கிராமம், சரிங்களா? உடுமலைப்பேட்டை அருகில் உள்ள பூலவாடிங்கிற ஊரில் வந்து பிறந்தவர் தான் யார், உடுமலை நாராயணகவி அவர்கள். இவரோட மனைவி பெயர் வந்து பார்த்துட்டிங்கன்னா பேச்சியம்மாள். மனைவியின் பெயர் என்ன, பேச்சியம்மாள். இவர் வந்து மறைந்த நாள் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 23/5/1981 வந்து மறைஞ்சிருக்காங்க, சரிங்களா? இவரோட குரு யாருன்னா உடுமலை முத்துசாமி கவிராயர், சரிங்களா? ரொம்ப முக்கியம். நம்ம கவிஞர்களை பற்றி பார்க்கும்போது அவங்களோட குரு, அரசியல் குரு இதெல்லாமே நம்ம தெரிஞ்சிருக்கணும். உடுமலை நாராயணகவி அவர்களோட குரு யார், உடுமலை முத்துசாமி கவிராயர், சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், இவரோட சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு கவிராயர், சரிங்களா? பகுத்தறிவு கவிராயர்னு சொல்லுவாங்க இவரை. அடுத்து வந்து பாருங்க, இவரோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா முத்துசாமி கவிராயரிடம் கல்வி பயின்றவர் இவர், சரிங்களா? சங்கரதாசு சுவாமிகளிடம் யாப்பிலக்கணம் பயின்றார், சரிங்களா? முத்துசாமி கவிராயரிடம் வந்து கல்வி பயின்றார். ஸோ அது மட்டும் இல்லாமல் யாப்பிலக்கணம் வந்து யார்கிட்ட வந்து பயின்றார் அப்படின்னா சங்கரதாசு சுவாமிகளிடம் வந்து யாப்பிலக்கணம் வந்து பயின்றார். நாடகத்துறையிலிருந்து திரைப்படத்துறைக்கு வந்து 1933 வந்து திரைப்படங்களுக்கு பாடல் எழுத ஆரம்பித்த நாராயணசாமி அவர்கள் ஏறத்தாழ 10,000 பாடல்களை எழுதியுள்ளார், சரிங்களா? எவ்வளோ பாடல்கள் எழுதியிருக்காரு, 10,000 பாடல்கள் எழுதியிருக்காரு. திரைப்பட பாடல்கள் எழுத ஆரம்பித்த பிறகு தனது பெயரை நாராயண கவி என்று மாற்றிக்கொண்டார், சரிங்களா?
திரைப்பட பாடல்கள் எழுத ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இவர் பெயரை வந்து என்னென்னு மாற்றிட்டார், நாராயண கவி அப்படிங்கிற வந்து பெயரை வந்து சூட்டி கொண்டார். கவிஞர் இனம் என்று தன்னை அடையாளம் காட்டிக்கொண்டவர். சரிங்களா? அதாவது வந்து தன்னை வந்து கவிஞர்னு சொல்லி அடையாளம் காட்டுறக்காக வந்து அவரோட பெயரை வந்து நாராயண கவி அப்படின்னு வந்து மாற்றிட்டார். சரிங்களா? நாராயணசாமிங்கிறத வந்து நாராயண கவின்னு மாற்றிக்கிட்டாரு. அடுத்து வந்து பாருங்கள், கலைவாணன் NS கிருஷ்ணனுக்கு கிந்தனார் கதா காலட்சேபம் எழுதியதால் கலைவாணனின் குருவாக மதிக்கப்பட்டார். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், தம் பாடல்களின் திருக்குறள் கருத்துக்களை மிகுதியாக பயன்படுத்தியவர் இவர் தான். சரிங்களா? இவரோட பாடல்களில் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் கருத்துக்களை வந்து மிகுதியாக பயன்படுத்தியிருக்காரு. நீதிபதி கோகுலகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் இவருக்கு சாகித்ய ரத்னாகர் விருது வந்து வழங்கப்பட்டது. சரிங்களா? சாகித்ய ரத்னாகர் விருது வந்து வழங்கப்பட்டது. யாரோட தலைமையிலன்னு கேட்பாங்க. நீதிபதி கோகுலகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உடுமலை நாராயணகவி அவர்களுக்கு வந்து சாகித்ய ரத்னாகர் விருது வந்து வழங்கப்பட்டது. அடுத்து வந்து கலைமாமணி விருது பெற்றவரும் இவர் தான். சரிங்களா? கலைமாமணி விருதும் வாங்கியிருக்காரு. நாட்டுப்புற பாடல்கள் மெட்டுக்களை திரைப்படத்தில் அறிமுகம் செய்தவர் வந்து இவர் தான். சரிங்களா? நாட்டுப்புற பாடல்களை வந்து திரைப்படத்தில் அறிமுகம் செய்தவர் யாருன்னு கேட்பாங்க. பகுத்தறிவு கவிராயர். சரிங்களா? சீர்திருத்த கருத்துக்களை முதன் முதலில் திரைப்படத்தில் புகுத்தியவர் இவர் தான். அடுத்து வந்து பாருங்க, இந்திய அரசு உடுமலை நாராயணகவி நினைவை போற்றும் வகையில் 31/12/2008 வந்து 500 காசு அஞ்சல் தலையை வந்து இந்திய அரசு துறை வெளியிட்டது. சரிங்களா? எவ்வளவு காசு? 500 காசு அஞ்சல் தலையை வந்து வெளியிட்டாங்க. தமிழ்நாடு அரசு இவர் வாழ்ந்த உடுமலைப்பேட்டையில் உடுமலை நாராயணகவி நினைவை போற்றும் வகையில் மணிமண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. இவருக்கு எங்கே மணிமண்டபம்னு கேட்டாங்கன்னா உடுமலையில். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், கோவலன் கண்ணகி, வள்ளி திருமணம், பவளக்கொடி, நத்தனார் ஆகிய நாடகங்களையும் அதற்குரிய பாடல்களையும் எழுதியவர் யார்? இவர் தான். சரிங்களா? உடுமலை நாராயணகவி அவர்கள். அடுத்து வந்து பாருங்கள், இவரோட பாடல் வரிகள் என்னென்ன அப்படின்னு முக்கியமானது பார்த்துக்கலாம். சரிங்களா? மழை வரும் என்றே மந்திரம் ஜெபித்தது அந்த காலம். சரிங்களா? அது மழையை பொழிய வைக்கவே எந்திரம் வந்தது இந்த காலம் என்று கூறியவர் நாராயண கவி அவர்கள். சரிங்களா? ஜெபித்தது மழை வரும் என்றே மந்திரம் ஜெபித்தது அந்த காலம், அதே மழை வரும் மழையை பொழிய வைப்பது எந்திரம் வந்தது இந்த காலம் என்று கூறியவர் நாராயண கவி அவர்கள். பக்தி முக்கியம் அந்த காலம், படிப்பு முக்கியம் இந்த காலம் என்று கூறியவர் நாராயணகவி. இதெல்லாம் வந்து ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க, மேற்கோள்கள் இல்லைன்னா கூற்றுகளையும் கேட்பாங்க. சரிங்களா? பக்தி முக்கியம் அந்த காலம், படிப்பு முக்கியம் இந்த காலம் என்று கூறியவர் யார்? நாராயணகவி அவர்கள். இல்லை அப்படின்னு இந்த பாடல் பாடியவர் யார் கேட்பாங்க. சரிங்களா? கூற்றுலையும் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. கத்தியை தீட்டுவது அந்த காலம், பக்தியை தீட்டுவது இந்த காலம். சரிங்களா? கத்தியை தீட்டுவது அந்த காலம், சாரி புத்தியை தீட்டுவது இந்த காலம். சரிங்களா? என்று கூறியவர் நாராயணகவி அவர்கள். அடுத்தது வந்து பாருங்கள், ஸோ யாரை பற்றி பார்க்க போகிறோம்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். இவரை வந்து என்னென்னு சொல்லுவாங்க அப்படின்னா மக்கள் கவிஞர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களை வந்து என்னென்னு சொல்லுவாங்க? மக்கள் கவிஞர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஒன்ஸ் வந்து இப்போ நம்ம ஃபஸ்ட் வந்து ரிவைஸ் பண்ணிக்கலாம்.
உடுமலை நாராயணகவி அவர்களை வந்து பகுத்தறிவு கவிராயர்னு சொல்லுவாங்க. இவரோட இயற்பெயர் வந்து நாராயணசுவாமி. இவர் பிறந்தது வந்து 25/9/1899. இவரோட பெற்றோர் வந்து கிருட்டிணசாமி முத்தம்மாள் அவர்கள். இவரோட ஊர் வந்து உடுமலைப்பேட்டையில் இருக்கிற பூலவாடிங்கிற ஊர். சரிங்களா? இவரோட மனைவி பெயர் வந்து பேச்சியம்மாள். இவரோட மறைவு வந்து 23/5/1981. இவரோட குரு யாருன்னா முத்துச்சாமி கவிராயர், உடுமலை முத்துச்சாமி கவிராயர். இவரோட சிறப்பு பெயர் என்னென்னா பகுத்தறிவு கவிராயர்னு இவரோட சிறப்பு பெயர். இவரோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இவர் வந்து யார்கிட்ட கல்வி பயின்றார்? முத்துச்சாமி கவிராயரிடம் கல்வி பயின்று யாப்பிலக்கணம் வந்து சங்கரதாச சுவாமிகளிடமிருந்து பயின்றார். சரிங்களா? நாடகத்துறையிலேருந்து திரைப்படத்துறைக்கு வந்து 1933 வந்து வந்தார். அவர் வந்து பாடல் எழுத ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏறத்தாழ 10,000 பாடல் எழுதுனதுக்கு அப்புறம் வந்து தன்னோட பெயரை வந்து நாராயண கவின்னு வந்து மாற்றிட்டார். சரிங்களா? தன்னை வந்து ஒரு கவிஞரோட இனம்னு சொல்லி மாற்றுறதுக்காக வந்து பார்த்துட்டிங்கன்னா இவரோட பெயரை வந்து நாராயண கவின்னு மாற்றிக்கிட்டார். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், கலைவாணன் NS கிருஷ்ணருக்கு கிந்தனர் கதா காலட்சேபம் எழுதியதால் கலைவாணனின் குருவாக மதிக்கப்பட்டார். அடுத்து வந்து பாருங்கள், இவர் வந்து தம் பாடல்கள் வந்து திருக்குறள் கருத்துக்களை வந்து மிகுதியாக பயன்படுத்தியவர் இவர் தான். நீதிபதி கோகுலகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் இவருக்கு வந்து சாகித்ய ரத்னகார் விருது வந்து வழங்கப்பட்டது. ரத்னகார் விருது வந்து வழங்கப்பட்டது. கலைமாமணி விருதும் இவருக்கு வழங்கியிருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள், நாட்டுப்புற பாடல் மெட்டுக்களை வந்து திரைப்படத்தில் அறிமுகம் செய்தவர் யார்? பகுத்தறிவு கவிராயர் தான். சீர்திருத்த கருத்துக்களை வந்து முதன் முதலில் திரைப்படத்தில் புகுத்தியவரும் யார்? இவர் தான். சரிங்களா? நாட்டுப்புற பாடல்கள் மெட்டும் சீர்திருத்த கருத்துங்களையும் வந்து முதன் முதலில் திரைப்படத்தில் அறிமுகம் செய்தவர் யார்? பகுத்தறிவு கவிராயர். இந்திய அரசு வந்து உடுமலை நாராயண கவி அவர்களின் நினைவை போற்றும் வகையில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 31/12/2008 வந்து இவருக்கு வந்து 500 காசு அஞ்சல் தலையை வந்து இந்திய அரசு வந்து வெளியிட்டது. சரிங்களா? அது அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து இவரோட நினைவை வந்து போற்றும் வகையில் வந்து உடுமலைப்பேட்டையில் வந்து இவருக்கு வந்து ஒரு மணிமண்டபம் வந்து அமைச்சிருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள், கோவலன், கண்ணகி, வள்ளி திருமணம், பவளக்கொடி, நத்தனார் ஆகிய நாடகங்களுக்கு அதுக்குரிய பாடல்களையும் எழுதியுள்ளார். சரிங்களா? இவர் எழுதின பாடல்கள்னு கேட்பாங்க, நாடகம்னு கூட கேட்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், பாடல் வரிகள் மற்றும் மேற்கோள்கள் ரொம்ப முக்கியம். மழை வரும் என்றே மந்திரம் ஜெபித்தது அந்த காலம், அது மழையை பொழிய வைக்கவே எந்திரம் வந்தது இந்த காலம்னு சொன்னவர் நாராயணகவி. பக்தி முக்கியம் அந்த காலம், படிப்பு முக்கியம் இந்த காலம்னு சொன்னவர் நாராயணகவி அவர்கள். கத்தியை தீட்டுவது அந்த காலம், புத்தியை தீட்டுவது இந்த காலம்னு சொன்னவரும் நாராயணகவி அவர்கள். இதெல்லாமே வந்து கூற்றுலையும் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து பாருங்கள், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவர் வந்து என்னென்னு சொல்லுவாங்க? மக்கள் கவிஞர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மக்கள் கவிஞர். இவரோட வாழ்க்கை வரலாறு வந்து பார்த்தலாம். இவரோட பெயர் வந்து கல்யாண சுந்தரம். இவர் பிறந்த ஊர் வந்து செங்கப்படுத்தான் காடு, அதாவது வந்து பட்டுக்கோட்டை அருகே உள்ளது. சரிங்களா? செங்கப்படுத்தான் காடு. இவரோட காலம் வந்து 13/4/1930 8/9/1959 வரை. இவரோட பெற்றோர்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா அருணாச்சலம் விசாலாட்சி அம்மையார். மனைவியின் பெயர் வந்து பார்த்திங்கன்னா கௌரவம்மாள். சரிங்களா?
இவரோட சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா மக்கள் கவிஞர் தான். அதிகமாக எக்ஸாமில் கேட்குறது என்ன அப்படின்னா மக்கள் கவிஞர் தான் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. மக்கள் கவிஞர் எனும் பட்டம் கோயம்புத்தூர் தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக வழங்கப்பட்டது. யாருக்கு? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களுக்கு. எப்போ அப்படின்னா 1959. சரிங்களா? பாமர மக்களின் கவிஞர்னு சொல்லுவாங்க, பொது உடைமை கவிஞர்னு சொல்லுவாங்க. மருதகாசியின் தம்பி என்று அழைக்கப்பட்டவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். சரிங்களா? மக்கள் கவிஞருங்கிற பட்டம் வந்து கோயம்புத்தூர் தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக வந்து கொடுத்தாங்க. எந்த வருஷம்? 1959. சரிங்களா? பாமர மக்கள் கவிஞர்னு இன்னொரு சிறப்பு பேர் இருக்குது. பொது உடைமை கவிஞர்னு சொல்லுவாங்க, மருதகாசி அவர்களின் தம்பின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது வந்து பாருங்கள், இவரோட சிறப்புகள் என்னென்னு அப்படின்னு வந்து பார்த்தலாம். பாரதிதாசனால் எனது வலது கை என புகழப்பட்டார். இவரது பாடல்கள் வெளியிட்ட இதில் வந்து ஜனசக்திங்கிற இதில் வந்து இவரோட பாடல்கள் வந்து வெளியிட்டாங்க. உடுமலை நாராயணகவி இவரை அவர் கோட்டை நான் பேட்டை என புகழ்ந்தார். சரிங்களா? உடுமலைப்பேட்டை நாராயணகவி வந்து உடுமலைப்பேட்டையில் பிறந்தார். சரிங்களா? அவர் வந்து பட்டுக்கோட்டையில். சரிங்களா? அதனால் வந்து அவர் வந்து கோட்டை பட்டுக்கோட்டை, நான் வந்து உடுமலைப்பேட்டை. சரிங்களா? அவர் கோட்டை நான் பேட்டைன்னு வந்து புகழ்ந்தவர் யார்? உடுமலை நாராயணகவி அவர்கள். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், கவிஞர் 1952 பாண்டிச்சேரி சென்று பாவேந்தர் பாரதிதாசனிடம் தமிழ் பயின்றார். பின்னர் அவர் நடத்திய குயில் இதழில் உதவியாளராக பணியாற்றினார். அதன் நினைவாகத்தான் கவிஞர் மனைவிக்கு கடிதம் எழுதும்போது தனக்கு தமிழ் கற்பித்த குரு பாரதிதாசன் வாழ்க என்று எழுதிவிட்டு தான் தொடருவார். சரிங்களா? அதாவது வந்து 1952 வந்து பாண்டிச்சேரி போய் பாவேந்தர் பாரதிதாசன் இடம் வந்து தமிழ் வந்து கற்றுக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா அவர் நடத்தின பாரதிதாசன் அவர்கள் நடத்தின குயில் இதழில் வந்து அவர் வந்து உதவியாளராக பணியாற்றிட்டு இருந்தார். அதன் வந்து அதை ஞாபகமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவரோட மனைவிக்கு வந்து கடிதம் எழுதும்போது தனக்கு தமிழ் கற்பித்த குரு வந்து பாரதிதாசன் வாழ்க அப்படின்னு சொல்லி எழுதிட்டு தான் வந்து அவர் மனைவிக்கு வந்து கடிதம் எழுதுவாராம். சரிங்களா? 189 திரைப்படங்களுக்கு வந்து பாடல்களை எழுதி உள்ளார். அடுத்து வந்து பாருங்கள், பட்டுக்கோட்டையார் பாடல் எழுதிய முதல் படம் வந்து படித்த பெண். சரிங்களா? இவர் எழுதின முதல் பாடல் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா படித்த பெண்ணுங்கிற திரைப்படத்துக்கு 1955ஆம் ஆண்டு நல்லதை சொன்னால் நாத்திகன என்பது அவர் முதல் பாடலாகும். சரிங்களா? 1955 வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நல்லதை சொன்னால் நாத்திகனா என்பது வந்து அவர் பாடின முதல் பாடலாகும். எந்த திரைப்படம்னா படித்த பெண் அப்படிங்கிற திரைப்படத்தில் அவர் எழுதின முதல் பாடல். பொது உடைமை கருத்துக்களை திரைப்பட பாடலில் புகுத்தியவர் இவர் தான். திரை இசை பாடல்கள் உழைப்பாளர்களின் உயர்வை போற்றியவரும் இவர் தான். சரிங்களா? திரை இசை பாடல்களை வந்து உழைப்பாளர்களோட உயர்வை போற்றியவரும் இவர் தான். 8/10/1951ஆம் ஆண்டு தனது 29ஆம் வயதில் மரணம் அடைந்தார். சரிங்களா? இவர் வந்து 29 வயசுலேயே வந்து மரணம் அடைஞ்சிட்டாரு. 1993ஆம் ஆண்டு அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் கவிஞரின் அனைத்து பாடல்களையும் தமிழக அரசால் நாட்டுடைமையாக்கப்பட்டன. எப்போ? 1993 வந்து பார்த்துட்டிங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களோட பாடலை வந்து நாட்டுடைமையாக்கப்பட்டது. சரிங்களா? தன்னுடைய நாற்காலியில் ஒரு கால் பட்டுக்கோட்டை என்று எம்ஜிஆர் அடிக்கடி சொல்வது வழக்கம். சரிங்களா? எம்ஜிஆர் அவர்களை வந்து தன்னோட நாற்காலியில் வந்து ஒரு கால் வந்து பட்டுக்கோட்டை அப்படின்னு சொல்லுவது வந்து வழக்கங்கிறாங்க.
அடுத்து வந்து பாருங்கள், இவரோட பாடல் வரிகள் வந்து பார்த்தலாம். தூங்காதே தம்பி தூங்காதே, ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதாண்டா வளர்ச்சி என்று பாடியவர் மக்கள் கவிஞர் அவர்கள். சரிங்களா? காடு விளைஞ்சென்ன மச்சான், நமக்கு கையும் காலும் தானே மிச்சம் என்று பாடியவரும் மக்கள் கவிஞர் தான். அதாவது வந்து உழைப்பாளர்களின் மேன்மையை சொன்ன பாடல் இது. சரிங்களா? காடு விளைஞ்சென்ன மச்சான், நமக்கு கையும் காலும் தானே மிச்சம் அப்படின்னு சொல்லி உழைப்பாளர்களோட மேன்மையை சொன்ன பாடல் தான் வந்து இந்த பாடல். சரிங்களா? இவரோட மேற்கோள்கள் வந்து பார்த்தோம்னா, துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேண்டும் என்று கூறியவர் மக்கள் கவிஞர். சரிங்களா? அதாவது வந்து துன்பத்தை வெல்லும் கவி கற்றிட வேண்டும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேண்டும் என்று கூறியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. இது வந்து ரொம்ப எக்ஸாமில் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரிங்களா? ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே என்று கூறியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். இது வந்து கூற்றுலையும் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கு தான் வந்து நம்ம இப்போ தனித்தனியாக பார்க்குற காரணம் வந்து நீங்கள் தனியாக நம்ம 6, 7, 8, 9 லைன் பை லைன் கொஷின்ஸ் படிக்கும்போது கன்ஃபியூஸாக இருக்கும். அதுக்கு தான் வந்து ஒவ்வொருத்தரை பற்றியும் நம்ம தனித்தனியாக பார்க்குற காரணம். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமை தான் நமக்கு செல்வம், நமது செல்வம் என்று கூறியவர் மக்கள் கவிஞர். காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவு ஒரு நாள் நனவாகும் என்று கூறியவரும் அவர்தான். சரிங்களா? குறுக்கு வழியில் வாழ்வு தேடும் குருட்டு உலகமடா என்று பாடியவரும் அவர்தான். ஆரம்பமாவது பெண்ணுக்குள்ளே, மனிதன் ஆடி அடங்குவதும் மண்ணுக்குள்ளே என்று கூறியவர் மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்து வந்து பாருங்கள், மருதகாசி அவர்கள். சரிங்களா? இவரோட வாழ்க்கை குறிப்பை வந்து பார்த்துடலாம். இவர் பெயர் வந்து ஆ. மருதகாசி. இவர் பிறந்த ஊர் வந்து திருச்சி மாவட்டத்தில் உள்ள மேலங்குடிக்காடு. சரிங்களா? மேலங்குடிக்காடு. இவர் பெற்றோர் வந்து ஐயம் பெருமாள் மற்றும் மிளகாயி அம்மாள். சரிங்களா? மனைவியின் பெயர் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா தனக்கோடி. இவரோட காலம் வந்து 13/2/1920 29/11/1989 வரை. இவரின் ஆசிரியர் வந்து ராஜகோபால் ஐயர். சரிங்களா? ராஜகோபால் ஐயர். இவரோட சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா திரைக்கவி திலகம்னு சொல்லுவாங்க. மருதகாசி அவர்களோட சிறப்பு பெயர் என்ன? திரைக்கவி திலகம். இது ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க, எக்ஸாமில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. திரைக்கவி திலகம் யாருன்னா மருதகாசி அவர்கள். சரிங்களா? இவரோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, திரைக்கவி திலகம் மருதகாசி பாடல்கள் என்னும் தலைப்பில் திரைக்கதைகளுக்கு எழுதிய பாடல்கள் தொகுக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? அதில் உழவும் தொழிலும், தாலாட்டு, சமூகம், தத்துவம், நகைச்சுவை என்னும் தலைப்புகளில் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. சரிங்களா? இவரோட பாடல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன தலைப்பில் வந்து வெளியிட்டாங்க அப்படின்னா திரைக்கவி திலகம்னு சொல்லி வெளியிட்டாங்க. அந்த பாடல்கள் அந்த தலைப்பில் வந்து பார்த்திங்கன்னா உழவும் தொழிலும், தாலாட்டு, சமூகம், தத்துவம், நகைச்சுவை போன்ற தலைப்பில் வந்து வரிசைப்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? 13 வயதிலே வந்து திரைப்பாடல் எழுதியுள்ளார். இவரின் முதல் பாடல் வந்து காமன் பண்டிகை. சரிங்களா? இவரோட முதல் பாடல் வந்து காமன் பண்டிகை. இவர் வந்து 13 வயசுலேயே வந்து திரைப்பட பாடல் எழுதியவர்.
அடுத்து வந்து பாருங்கள், என் 2000 பாடல்கள் கவிராயன் 2 பாடல்களுக்கு இணையில்லை என்று கூறியவர். 1967இல் கலைமாமணி பட்டம் பெற்றவர். 1967 வந்து கலைமாமணி பட்டம் பெற்றவர். இவர் பாடல் எழுதிய நாடக சபை வந்து தேவி நாடக சபா. சரிங்களா? மாடர்ன் தியேட்டரின் இரட்டை கவிஞர், மாடர்ன் தியேட்டரோட இரட்டை கவிஞர் என்று அழைக்கப்படுவர் யார் யாருன்னா மருதகாசி மற்றும் காமு ஷெரீப் அவர்கள். சரிங்களா? இவங்க ரெண்டு பேர்த்த வந்து இரட்டை கவிஞர்கள்னு சொல்லுவாங்க. மாடர்ன் தியேட்டரோட இரட்டை கவிஞர்கள்னு சொல்லுவாங்க. உடுமலை நாராயண கவியை வந்து தனது குருவாக ஏற்றுக்கொண்டார். திரைக்கவி திலகம் என்ற பட்டம் வழங்கியவர் யாருன்னா குடந்தை வாணி விலாச சபையினர். சரிங்களா? குடந்தை வாணி விலாச சபையினர் வந்து இவருக்கு வந்து திரைக்கவி திலகம் வந்து பட்டம் வந்து வழங்கினாங்க. இவர் மருதமலை மாமனையே முருகையா பாடல் வந்து தமிழக அரசின் பரிசை பெற்றுள்ளது. இவர் பாடிய மருதமலை மாமனையே முருகையாங்கிற பாடல் வந்து தமிழக அரசின் பரிசை பெற்றது. அடுத்து வந்து பாருங்கள், மருதகாசியின் திரை இசை பாடல்களையும் புத்தகங்களையும் மே 2007 தமிழக அரசு அரசுடைமை ஆக்கியது. அதாவது 1969இல் மாயாவதி என்ற படத்தில் தொடங்கி 1983இல் தூங்காதே கண்ணின்று ஒன்று திரைப்படம் வரை தொடர்ந்த கவிஞரின் திரையுலக சகாப்தம் 29/11/1989இல் தூங்கியது. சரிங்களா? அவர் இறந்தது எப்போ அப்படின்னா 29/11/1989. அதாவது வந்து 1949 ஆரம்பித்து 1983 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திரைப்படத்தில் வந்து கவிஞர் வந்து பாடல் பாடியிருக்காரு. சரிங்களா? 53 வரிகளில் ராமாயண சுருக்கம் பாடியவர் யாருன்னு கேட்பாங்க, மருதகாசி அவர்கள். சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. 53 வரியில் வந்து ராமாயணத்தை வந்து சுருக்கி எழுதியிருக்காரு. சரிங்களா? சுருக்கி பாடியிருக்காரு. இவரோட மேற்கோள்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். மேற்கோள் எல்லாமே வந்து பாடல்கள் கொடுத்து யார் பாடினாங்கன்னு கூட கேட்கலாம், இல்லைன்னா கூற்றுகளையும் கேட்கலாம். சரிங்களா? மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு ஓட்டி என்ற பாடல் பாடியவர். வாராய் நீ வாராய் போகும் இடமெல்லாம் வெகு தூரமில்லை நீ வாராய் என்று பாடியவரும் இவர்தான். ஏர்முனைக்கு நேர் இங்கு எதுவும் இல்லை என்று கூறியவரும் இவர்தான். இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை அப்படின்னு சொன்னவரும் அவர்தான். மாசிலா உன்னை காதலே என்று பாடியவரும் மருதகாசி அவர்கள் தான். சரிங்களா? அதாவது என்னென்னா, மணப்பாறை மாடு கட்டி மாயாவரம் ஏறு ஊட்டி என்ற பாடலை பாடியவர். வாராய் நீ வாராய் போகுமிடமெல்லாம் வெகு தூரமில்லை நீ வாராய் என்று பாடியவர். ஏர்முனைக்கு நேர் இங்கு எதுவும் இல்லை என்று கூறியவரும் அவர்தான். இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை அப்படின்னு சொல்லி சொன்னவரும் அவர்தான். அடுத்து லாஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், மாசிலா உன்னை காதலே என்று பாடியவரும் வந்து மருதகாசி அவர்கள் தான். சரிங்களா? ஸோ இப்போ இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா உடுமலை நாராயண கவி அவர்கள், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மற்றும் மருதகாசி அவர்களோட வரலாறு, அவர்களோட சிறப்பு பெயர்கள் என்ன, அவர்களுக்கு என்னென்ன பட்டம் வழங்கினாங்க, அவங்களோட முக்கியமான மேற்கோள்கள், அதாவது வந்து பாடல்கள், கூற்றுகள், ஸோ எந்த மாதிரி வேணால் கேட்கலாம். ஸோ எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து நம்ம தனித்தனியாக வந்து பார்த்துட்டோம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, டீட்டெயிலாக வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you.